அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை விட்டு சென்றால் குவைத்திற்கு மீண்டும் வர முடியாது. மிக முக்கியமான நியூஸ் வெளியாகியுள்ளது. அந்த தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து இன்ஜினியரிங் படித்து குவைத் வரும் வெளிநாட்டவர்களுக்கு ஆப்பு வைக்கும் குவைத் சொசைட்டி ஆஃப் இன்ஜினியர் அதிர்ச்சியான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து அவசரப்பட்டு ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்த 50 பேரின் குவைத் வாழ்க்கை காலி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் பொது மன்னிப்பு மார்ச் 17ஆம் தேதி போடப்பட்டது. ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் இதனால் பயனடைந்துள்ளார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த நாடுகளுக்கு சென்று புது விசாவில் குவைத் வர உள்ளார்கள். சிலர் வந்து இக்காமாவை ரெனியூவல் செய்து கொண்டு மீண்டும் குவைத்தில் வேலை செய்கிறார்கள். இதில் சில பேர் என்ன செய்றாங்க பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பை தவறாக புரிந்து கொண்டு குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் வீட்டு டிரைவர், ஹவுஸ் பாய், அப்புறம் வீட்டு வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் மற்றும் கம்பெனியில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள், இக்காமா அதாவது கரண்ட்ல விசா இருப்பவர்களும் தாங்கள் வேலை செய்யும் வீடுகள் மற்றும் கம்பெனி சரியில்லைன்னு நேராக இந்தியன் எம்பசி வந்து ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்து விடுகிறார்கள். ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, விசா இக்காமா உள்ளவர்கள் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி குவைத்தை விட்டு போக முடியாது. இந்த மாதிரி அவசரப்பட்டு இவங்க ஒயிட் பாஸ்போர்ட் எடுப்பதால் அவங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட் வேலிட் இல்லாமல் போயிடும். இவர்கள் ஒயிட் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி குவைத்தை விட்டு போனால் ஃபிங்கர் வச்சு தான் அனுப்புவாங்க. இது போல பொது மன்னிப்பை தவறாக புரிந்து கொண்டு சுமார் 50 பேர் வரை ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்திருக்காங்க. குவைத்தி வீடு மற்றும் கம்பெனிகள் சரியில்லைன்னா இந்தியன் எம்பசி மற்றும் லேபர் கோட்டை அணுகி அந்த பிரச்சனையை ப்ராப்பராக சரி செய்து நீங்கள் குவைத்தை விட்டு போனால் மீண்டும் குவைத்திற்கு புது விசாவில் வர வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை அவசரப்பட்டு ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்தால் ஃபிங்கர் வச்சு தான் சொந்த நாடுகளுக்கு போக முடியும். அப்புறம் குவைத்துக்கு வரவே முடியாது. அதனால இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமா ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்திற்கு இன்ஜினியர் வேலைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொண்டு குவைத்துக்கு வாங்க. அதாவது இன்ஜினியராக நீங்க படித்த இன்ஜினியரிங் காலேஜில் NBA accreditation, அதாவது national board of accreditation approved இருந்தால் மட்டுமே உங்களை வந்து குவைத்தில் இன்ஜினியராக பார்ப்பார்கள். அப்படி இல்லை, அதாவது NBA accreditation இல்லைன்னா நீங்கள் இன்ஜினியராக படித்து இருந்தாலும் நீங்கள் இன்ஜினியர் கிடையாதுங்க. அதனால இனி புதுசாக குவைத்திற்கு இன்ஜினியராக வர ஆசைப்படும் நபர்கள் NBA accreditation approval உள்ள இன்ஜினியரிங் காலேஜை பார்த்து படிப்பது நல்லது. அப்பதான் வந்து உங்களை குவைத்தில் இன்ஜினியராக மதிப்பாங்க. NBA approval இல்லாத காலேஜை பார்த்து படித்து நீங்கள் குவைத்துக்கு வந்தால் நீங்கள் இன்ஜினியர் கிடையாதுங்க. அதாவது இன்ஜினியராக இருந்தாலும் குவைத்தில் வந்து இன்ஜினியராக வந்து உங்களை பார்க்க மாட்டாங்க. மற்ற கண்ட்ரியில் எப்படி நமக்கு தெரியாது. ஆனால் குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத் சொசைட்டி ஃபார் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா இந்த NBA approval உள்ளவங்களுக்கு மட்டும்தான் குவைத்தில் இன்ஜினியராக பணியாற்ற அனுமதிப்பார்கள்.
மீதி படித்த இன்ஜினியர்ஸ் யாருமே இங்கே குவைத்தில் இன்ஜினியர்ஸ் ஆக முடியாது. அந்த NBA accreditation இருந்தால் மட்டும்தான் குவைத்தில் இன்ஜினியர் ஆக முடியும். அதாவது குவைத் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் தற்போதைய உள்ள ரூல்ஸ் சொல்கிறேன், சரிங்களா? இது மேபி நாளைக்கு மாற்றலாம், அது என்ன வேணாலும் ஆகலாம். ஆனால் இப்போ உள்ள ரூல்ஸ் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு காலேஜில் படிச்சிருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு 2015 to 19, 2015 to 2019 நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, அந்த 2015 to 19 படித்த அந்த இயர்ஸில் NBA accreditation நீங்கள் படித்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 2015லேருந்து 2019 வரைக்கும் NBA accreditation அவங்க வாங்கியிருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த என்பிஏ அக்ரிடேஷன் அப்போலேருந்து இப்போ ஸ்டில் 2024 வரைக்கும் கரண்ட்டில் இருக்கணும். அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2010 15லேருந்து 19 நீங்கள் படிச்சீங்க, அப்போ படிக்கும் போதும் அது கரண்ட்டில் இருக்கணும், அது இப்போ வரைக்கும் கரண்ட்டில் இருக்கணும்.
இருக்காது. அடுத்த ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாருங்க, ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனால் விசிட் விசாவில் வரலாமா, அப்படியே வந்தால் எவ்வளோ நாள் கழித்து வரலாம்னு கேட்டிருந்தாரு. அதாவது ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனால் work visa, visit visa, family visa, family visit visa, எந்த விதமான விசாலையும் குவைத்துக்கு வர முடியாது. அவ்வளோதாங்க. ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனால் குவைத்து வரவே முடியாது, அது சாத்தியம் கிடையாது. அதையும் மீறி சிலருக்கு விசா இஷ்யூ ஆகும். ஆனால் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடித்து செலவு செஞ்சு குவைத் வந்தாலும் குவைத் ஏர்போர்ட்டில் வச்சு உங்களை வந்து திருப்பி அனுப்பி விடுவார்கள். இந்த மாதிரி நிறைய பேர் குவைத் ஏர்போர்ட் வரைக்கும் வந்து ரிட்டர்ன் அனுப்பப்பட்டுள்ளார்கள். அதனால் ஃபிங்கர் வச்சு போனவங்க குவைத்தை வந்து மறந்துடுங்க, குவைத்துக்கு வராதீங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,700 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மதுரை டு குவைத் 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மதுரை 48 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 14,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 43 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 15,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 43 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஹைதராபாத் டு குவைத் 12,400 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு ஹைதராபாத் 28 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 78 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அதுபோல குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 70 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 965 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 975 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 900 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.